வணக்கம். இந்த வண்ணத்துப்பூச்சி பூங்கா வந்து திருச்சி ஸ்ரீரங்கம் அருகில் உள்ள மேலூர் என்ற கிராமத்தில் வந்து காவிரி ஆற்றுக்கரை ஓரமாக அமைஞ்சுள்ளது. முன்னாடியெல்லாம் இந்த வண்ணத்து பூச்சிகளை வந்து வயல்வெளிகள்லாம் அதிகமாக பார்க்க முடியும். இப்போ அது பார்க்க முடியவில்லை. இந்த வண்ணத்து பூச்சிகளை பாதுகாக்கணும், அதனுடைய இனங்களை வந்து அதிகமாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இந்த இயற்கை சூழலில் இந்த பூங்கா அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த காவிரி ஆற்றின் நீரும் வளமான மண்ணும் இங்கே உள்ள மரங்கள் வந்து ஓங்கி வளர்ந்து பார்ப்பதற்கு மிகவும் பெரிய ஒரு வனம் போல் இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்னா அந்த காவிரி ஆற்று தண்ணியும் அந்த வளமான மண்ணும் தான் அதுக்கு காரணம். இது உள்ளாடியே ஒரு செயற்கையாக ஒரு குளம் மாதிரி செஞ்சுருக்காங்க. அதுக்குள்ளே பெரிய மீன்கள், ஆமைகள்லாம் வச்சுருக்காங்க. இந்த குளத்தை சுற்றி பார்த்திங்கனாக்கா வண்ண மலர்கள், பெரிய பெரிய மரங்களும் இருக்குது. சின்ன பறவைகள், இந்த வண்ணத்து பூச்சிகள் அப்பப்போ அந்த வெயில் அதிகமாக இருக்கிற நேரங்களில் இந்த வண்ணத்து பூச்சிகளை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். வெயில் குறைவாக இருக்கிற நேரங்களில், மாலை நேரங்களில் வந்து இந்த வண்ணத்து பூச்சிகள் வந்து அதிகமாக இங்கே வந்து போகுது. இந்த உயர்ந்த மரங்கள் முன்பகுதியில் வச்சுருக்கிறது ரொம்ப அழகாக பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. சோலார் விளக்குகளையும் அங்கங்கே பொருத்தி வச்சுருக்காங்க, அது இரவு நேரங்களில் பயன்படுத்துவதற்காக. இந்த பூங்காக்குள்ளேயே வந்து தண்ணீர் வந்து அவங்கவுங்க வசதிக்கு ஏற்றார் போல் ஜில்லுன்னு தண்ணி வேணும்னாலும் பிடிச்சிக்கலாம், நார்மல் வாட்டராக தண்ணி வேணும்னாலும் எந்த இடத்துல நமக்கு தண்ணி தேவையோ அங்கங்கே பிடிச்சிக்கிற மாதிரி தண்ணீர் வசதிகளையும் ஏற்படுத்தியிருக்காங்க. கழிவறை வசதிகளும் இங்கே இருக்குது. அதே மாதிரி கேன்டீனும் இருக்குது. இதை சுற்றி பார்க்கறதுக்காக சின்ன குழந்தைங்களும் பெரியவங்க, இல்லை நடக்க முடியாதவங்க, முதியோர்கள்லாம் கூட சுற்றி பார்க்கறதுக்காக பேட்ரி கார் இருக்குது. அங்கங்கே இந்த தண்ணி கொட்டுற காட்சிகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனதுக்கு ரொம்ப இந்த அழகாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குது. அந்த இயற்கை சூழல், இந்த தண்ணி கொட்டுறது, பட்டாம்பூச்சி பறக்கிறது, பறவைகள் பறக்கிறது, அந்த சின்ன சின்ன மலர்கள், அந்த குரோட்டன் செடிகள், பெரிய மரங்கள், அந்த குடில்கள், அந்த காற்று வர்றது எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரு அவ்வளோ ஒரு அழகான இடமா இருந்தது. இங்கே வர்றதுக்கு மினி பஸ் வசதிகளும் இருக்குது, அரசு பேருந்தும் இருக்குது, ஆட்டோ வசதிகளும் இருக்குது. இந்த ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வர்றவர்கள் கூட இந்த பூங்காவை வந்து பார்த்துட்டு போகலாம். இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை வெளி இதை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த பார்க்கறதுக்கு ஒரு நாள் வந்து பார்த்துட்டு காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் திறந்துருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்துட்டு போகலாம். ஆனால் வெளி மாநிலங்களிலிருந்து வர்றவர்களும் இந்த பஸ் வசதி இதெல்லாம் வந்து எந்த டைமுக்கு வருதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்துட்டு ஒரு முறை வந்து பார்த்துட்டு போகலாம். ரொம்ப அழகாக நம்ம வடிவமைச்சு எல்லாமே செய்திருக்காங்க. ஆனால் அந்த தண்ணியிலெல்லாம் கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கங்கே அறிவிப்பு பலகைகளும் வச்சுருக்காங்க. அதனால் அதெல்லாம் பார்த்து படிச்சுட்டு பார்த்து நடந்துக்கணும். இந்த குப்பைகள்லாம் போடுறதுக்கு பிளாஸ்டிக்கு கவரு, பிளாஸ்டிக் பாட்டில்கள்லாம் கொண்டு போகிறது, அதை போடுறதுக்கெல்லாம் அங்கங்கே குப்பை தொட்டிகள்லாம் வச்சுருக்காங்க. அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அங்கங்கே போட்டுட்டு வராதிங்க. ரொம்ப அழகாக சுத்தமாக தூய்மையாக இந்த பூங்காவை வந்து நல்லா வடிவமைச்சு அந்த குரோட்டன் செடிகள்லாம் ஒன்று போல் அதை வந்து சரி செஞ்சு நல்லா அமைதியான ஒரு இடமாவும் இருக்குது. அழகாக வச்சுருக்காங்க. அதை நம்மளும் வந்து நல்லா வச்சுக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கணும். உள்ளுக்குள்ளே வந்து கேண்டீனும் இருக்குது, கழிவறை வசதிகளும் இருக்குது. இந்த பேட்ரி காரு, இப்போ சின்ன குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்கு ஊஞ்சல்கள்லாம் இருக்குது. ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க. இந்த குரோட்டன் செடிகள்லாம் அவங்க ஒரே மாதிரி வெட்டி அழகுபடுத்தி வச்சுருக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக தான் இருக்குது. இந்த பூங்காவுக்கு போயிட்டு வர்றதுக்கே மனசே இல்லை. அங்கங்கே அந்த நிழலுக்காக வச்சுருந்த அந்த குடில் போல் உள்ள இடங்கள்லாம் அமர்ந்து கொஞ்சம் நல்ல ஒரு பொழுதுபோக்கு இடமா இருந்தது. ஸ்ரீரங்கத்தை சுற்றி உள்ளவங்க அடிக்கடி போய் பார்க்கலாம். ஆனால் வெளியிலேருந்து வர்றவங்க தான் வந்து இந்த இடத்துக்கு போகிறதுக்கு, போய் சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு அதுக்கான சரியான நேரத்தை வந்து அவங்க ஒதுக்கிக்கிட்டு போயிட்டு வரணும். இதை பற்றி எல்லா விவரங்களையும் நான் சொல்லிட்டேன். அந்த முன்னாடி பெரிய ஒரு மரம் போல் வச்சு அதில் நிறைய பட்டாம்பூச்சிகள்லாம் இருக்கிற மாதிரி, இந்த வண்ணத்து பூச்சிகள்லாம் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு செட் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. வண்ணத்து பூச்சிகள் வந்து அந்த குறுக்க நடுக்க எல்லாமே பறந்து பறந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும். அது உட்காந்து ரசிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு.
அந்த ஒரு வண்ணத்து பூச்சிகள் மட்டும் இருக்கிற ஒரு கூண்டு போல் அமைப்பு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே வண்ணத்து பூச்சிகள் நிறைய இருக்குது. அதை பார்க்கறத்துக்கு நேரம் இல்லாதனால சரி அடுத்த முறை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டோம். இன்னொரு முறை போகும்போது அந்த வண்ணத்து பூச்சி இருக்கிற அந்த கூண்டுக்குள்ளே போயிட்டு அதையும் வீடியோ எடுக்கணுன்றது ஒரு ஆசை. அந்த அந்த பேட்ரி கார்லேயும் போய் எல்லாத்தையும் சுற்றி வீடியோவும் எடுக்கலாம். அந்த பக்கத்து பக்கத்தில் இருக்கிற அந்த சின்ன செடிகளை மட்டும்தான் இப்போ எடுக்க முடிஞ்சிச்சு. அந்த சின்ன பூக்கள், அந்த செடிகள் அதெல்லாம் எடுத்துகிட்டு வர முடிஞ்சிச்சு. அந்த பெரிய மரங்கள்லாம் வந்து எடுக்க முடியல. முன்னாடி வந்து அந்த மேடு போல் அமைப்பு, அந்த பசுமையான புல்வெளி அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. தண்ணி வந்து எல்லா இடங்கள்லையுமே பிடிச்சிக்கிற மாதிரி நல்ல வசதிகள் பண்ணியிருக்காங்க. சிறுவர்களுக்கும் ரொம்ப பிடித்தமான இடம். இந்த விடுமுறை நாட்கள்லெல்லாம் பொழுதுபோக்குக்காக போகிறதுக்கு திருச்சியில் இந்த ஒரு பொழுதுபோக்கு இடம்னா இதுதான் ரொம்ப அழகாக இருந்தது. எல்லோரும் சென்று பாருங்கள். நன்றி, வணக்கம்.